இப்போ இன்னைக்கு உள்ள ட்ரெண்டில் நிறைய டாக்டரின்ஸ் வருது. அதெல்லாம் நீங்க எல்லாத்தையும் ஏத்துக்கிறீங்களா? அந்த டாக்டரின்ஸ்ல வந்து எல்லா கருத்துக்களையும் எடுத்துக்கிறீங்களா? ஏன் சபை மக்கள் சொல்றீங்களா? ஏன் உங்களுடைய இது கேட்குறேன். இப்போ ஒரு ஹைபர் கிரைஸ் இருக்கு, ஃபெய்த் பேசுறாங்க, ப்ராஸ்பரிட்டி, இதெல்லாம் ஒன்று எடுத்து ஹைலைட் பண்ணி பேசுறாங்கல்ல, இந்த மாதிரி இரு இது பண்ணுங்க அப்படின்னு. அதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? ஃபாஸ்டிங் போறத ஒரு டான்ஸ் பண்ணா நல்லா ஆயிடும் அப்படிலாம் டாக்டரிங்லாம்
ஃபாஸ்டிங் போட்டா
ஃபாஸ்டிங்கோட ஒரு டான்ஸ் போட்டீங்கன்னா நல்லா பிளஸ்ஸிங் வரும், அனாயிண்டிங் வரும் அப்படின்னு சொல்ல சொல்லப்படுதுல டாக்டரின்ஸ்லாம் சொல்றாங்க.
ஆ சொல்றாரு. சொன் நான் கூட கே பார்த்தேன்.
ப்ரேயர் பண்றீங்க அதிகமா, வரங்களை குறித்து அதிகம் பேசுறீங்க. பட் இப்போ உள்ள மாடர்ன் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி டான்ஸ் தான் ஆடிக்கிறோம்.
ஆமா, நாங்கெல்லாம் நல்லா நாட்டியம் ஆடி ஆண்டவருக்கு. ஏன்னா பைபிள் இருக்குல்ல.
ஏன் அதை உள்ள அப்படி கொண்டு வரீங்களா? இல்ல கேட்கிறேன், அது கேட்கிறேன். இப்போ உள்ள அந்த ட்ரெண்டு ட்ரெண்ட் உள்ளதெல்லாம் உள்ள கொண்டு வரீங்களா? இல்ல நீங்க இன்னைக்கு லைஃப் ஸ்டைல் பத்தி நிறைய பேசுறாங்க, டாக்டரின் ப்ராஸ்பரிட்டி லைஃப் ஸ்டைல் பத்தி பேசுறீங்க. நீங்க இந்த இந்த உலகத்துல ஒரு பங்களால வாழுங்க, பெரிய லக்ஸரி கார் யூஸ் பண்ணுங்க, நம்ம தேவருடைய ஆண்டவருடைய பிள்ளைகள் நிறைய ஒரு பாசிட்டிவான மோட்டிவான வேலை ரீச் பண்றாங்க. அதெல்லாம் நீங்க
யோசனை பண்ணுவேன். அதே எங்க வீட்டில் திட்டுவாங்க,
ம்
ட்ரெயினில் எதுக்கு போறீங்க, ஃப்ளைட்டில் போகலாமே அப்படின்னா. நான் யோசனை பண்ணுவேன், இந்த ஃப்ளைட் எதுக்கு, இந்த நேரம் அந்த நேரம் ஒன்றாவது, ட்ரெயினில் போகலாம், அது ஆண்டவருடைய காசு.
சரி சரி ஓகே. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அடுத்த டாக்டர் வந்து சாவாமை பற்றிலாம் பேசுறாங்க.
ஆ
தங்களுக்கு வந்து மரணமே நம்ம விரும்பினாதான் மரணம் வரும், மரணத்தை நம்ம ஜெயிக்க முடியும், சரீர மரணத்தோட நம்ம மூவ் பண்ணலாம் அப்படிங்கிற பற்றிலாம் சாவாமையில பேசுறாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
பிரதர், ஆக்சுவலி நான் சாக மாட்டோம்,
ஓகே, சாக மாட்டோம் ஆவிக்குரிய சொல்லி சரீரமா.
சாக மாட்டேன். இல்லை,
உங்களுடைய Eden T V Bible review சேனலில் உங்களுடைய சாட்சிகளும் உங்களுடைய ஊழிய அனுபவங்களும் வர விரும்புனீங்க அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Eight four two eight one nine six two three eight. நீங்கள் ஊழியராக இருக்கலாம், விசுவாசிகளாக இருக்கலாம், நிச்சயமாக உங்களுடைய அனுபவங்களை ஷேர் பண்ணுங்கள். இது பலருக்கும் விசுவாசத்தையும் பக்தி விருத்தியும் தூண்டும்ங்கிறது எந்த சந்தேகம் கிடையாது.
ரொம்ப
இன்னைக்கு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பார்க்குறீங்க, உங்களுக்கே தெரியும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டரின் வைஸ் நிறைய பிரிய ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இது இப்போ ஹைபர் கிரேஸு, ஃபெய்த்து, ப்ராஸ்பரிட்டி நான் நிறைய பிரிய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த டாக்டரின் பற்றிலாம் உங்களுடைய கருத்து என்ன? நீங்களும் சில கிரேஸ்லாம் பேசுனீங்க அந்த சர்ச்சில் கிட்ட, அதனால
ஆமாம். இல்லை, நான் எல்லாமே டச், எல்லாமே ஃபுல் காஸ்பல், ஃபுல் எல்லாமே நம்புவேன் நான்.
எல்லாம் எல்லாமே ஓகே ஓகே, சரி சரி சரி.
ஆன் ஒன்று மாத்திரம் பிரதர், ஆரம்பத்துல நான் நிறையா ஆண்டவருடைய காரியத்தை சுயமாக பார்த்ததுனால ஒன்று மாத்திரம் நான் இன்னைக்கு கூட இப்போ கூட நம்புகிறேன், ஆண்டவரால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை.
ம் ம் ஆ,
அவர் எது வேண்டும்னாலும் செய்வார், எப்படி வேண்டும்னாலும் செய்வார்.
ஆ. புரியுது, புரியுது. ஆ.
அந்த காரியத்தை நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்புறேன்.
Okay, okay.
அதே விசுவாசத்தோடு நிற்கும்போது ஆண்டவர் எவ்வளோ பெரிய காரியத்தை செய்வார்.
ஆ. ஓகே. ஸோ அதில் வந்து இப்போ இன்னைக்கு உள்ள ட்ரெண்டில் நிறைய டாக்டரின்ஸ் வருது. அதெல்லாம் நீங்கள் எல்லாத்தையும் ஏற்றுக்கிறீங்களா? அந்த டாக்டரின்ஸில் வந்து எல்லா கருத்துக்களையும் எடுத்துக்கிறீங்களா? ஏன் சபை மக்கள் சொல்றீங்களா? ஏன் உங்களுடைய இது கேட்குறேன். இப்போ ஒரு ஹைபர் கிரைஸ் இருக்கு, ஃபெய்த் பேசுறாங்க, ப்ராஸ்பரிட்டி, இதெல்லாம் ஒன்று எடுத்து ஹைலைட் பண்ணி பேசுறாங்கல்ல, இந்த மாதிரி இரு இது பண்ணுங்க அப்படின்னு. அதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ எப்படின்னா, முன்னாடி ஒரே ஒரு டாக்டர்னா எல்லாத்துக்குமே வைத்தியம் பார்ப்பார்.
ஆ, ம்.
இப்போ அப்படி இல்லை. ஒரு ஒருருக்கு ஒரு ஒரு வியாதி.
ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க.
நீங்கள் மூ நான் ஒரு ஆள்கிட்ட ஒரு மூணு வியாதி இருந்துச்சுன்னா மூணு டாக்டர் கண்டிப்பாக பார்க்க சொல்கிறான்.
சரி. ஆ,
இப்போ அந்த மாதிரி தான் ஊழியக்காரங்க கூட என்ன ஆயிட்டாங்கன்னா, நான் இந்த ப்ராஸ்பரிட்டி தான் அப்படி அந்த நிலையில இருக்கலாம்.
ஆ. சரி.
நான் கிரேஸை பற்றி தான் பேசுவேன், நான் ஹோலி ஸ்பிரிட்டை பற்றி தான் பேசுவேன், நான் ரட்சிப்பு மனந்திரும்புதலை பற்றி தான் பேசுவேன், அப்படி அந்த இதில் இருந்துட்டான்.
ம். ம்.
ஆனால் ஒரு அப்பாஸ்டலிக் அனாயிட்டிங்கில் இருப்பவர் இருக்கிற ஆள் எல்லாத்தையும்
ம்.
எல்லாத்தையும் மனசில் வச்சிருக்கணும், எல்லாத்தையும் அனுபவிக்கணும், எல்லாத்தையும் பேசணும்.
ம். ஸோ எல்லா டாக்டரினுமே டச் பண்ணணுன்றீங்க.
ஆமாம், எல்லாத்தையும் பேசணும்.
பட் ஆனால் ஒரு இதை மட்டும் பேசுகிற சபைகளை குறித்து, அந்த போகிற மக்கள் குறித்து, ஃபாலோ பண்ணுறவங்களை குறித்து உங்களுடைய கருத்து கேட்குறேன்.
<laughs>
இல்லை, அந்த மக்களுக்கான இது தானே. இப்போ நீங்கள் ஒரு ஃபெய்த்தை பற்றி பேசிக்கிட்டே இருக்கிறாங்கன்னா அந்த அந்த கூட்டம் ஜனங்கள் அவங்கள ஒருத்தர் தான் ஃபாலோ பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அதெல்லாம் எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? நல்ல விஷயமா பார்க்குறீங்களா அப்படின்னு கேட்குறேன்.
இல்லை, இப்போ vitamins A A vitamin, B vitamin, C vitamin, D, அன்னி விட்டமின், மல்டி விட்டமின் இருந்தால் தானே நம்ம வளர முடியும்.
ம்.
நம்ம பாடி வளரும்.
ஓகே.
ஒரே ஒரு விட்டமின் இருந்தால் எப்படி வளரும்?
ம் ம் ம்.
நான் டி எனக்கு டி விட்டமின் போதும் அப்படின்னா எப்படி?
சரி.
எனக்கு சி விட்டமின் போதும் அப்படின்னா எப்படி?
ம். ஸோ ஒன்று மட்டும் நம்ம எடுத்துட்டு இப்போ ஃபாலோ பண்ணுறதும் கஷ்டம் அப்படின்னு.
அப்படின்னா அந்த பாஸ்டர் என்ன வச்சுக்கணும்னா, மீ மீதியான காரியங்களை பேசுறதுக்கு வேற வேற பாஸ்டரை அவர் வச்சுக்கணும், இல்லைன்னா கூப்பிடணும்.
ம். ஓகே.
நான் ஒன்று தான் பேசுகிறேன், மீதி மீதியெல்லாம் பேசுறதுக்கு இன்னொரு பாஸ்டரை கூப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கணும்.
ஆ. ஓ, அவங்களே பிரிச்சுக்கணும். ஒன்னே பேசிட்டு இருக்கிறது
ஆமாம், அப்படி தான் வச்சுக்கணும். ஆனால் அது கரெக்ட் இல்லை.
கரெக்டான வே கிடையாது.
ஆமாம்
ஃபாலோ பண்ற மக்கள் ஏதாவது நிறைய சிக்கல்ல மாட்டிப்பாங்கன்னு சொல்ற சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம்.
ம்.
அவங்க அதே ஒரே இதில் தான் வளருவாங்க.
ம்.
நம்ம முடி கூட மொத்தம் வளர்ந்தா நல்லா இருக்கும். ஒரே சைடு வளர்ந்துட்டே போச்சா எப்படி இருக்கும் பாருங்க. விசுவாசம் வேணாம்னு சொல்ல மாட்டோம். ஆனால் ஒரே விசுவாசம் எப்போ பார்த்தாலும் விசுவாசம் விசுவாசம் பேசிக்கிட்டு இருந்தா what about other other subjects?
ம். ம்.
ஆண்டவர் பரிபூர்ணமானவர்.
ம்.
பரிசுத்த ஆவியானவர் பாருங்க, இல்லைன்னா இயேசு இயேசு கிறிஸ்து அந்த மூன்று வருஷத்துல ஊழியத்துல எல்லாமே டச் பண்றார்.
ம்.
லாஸ்ட்ல பரிசுத்தாவியை பத்தி கூட பேசுறார். அவரோட வருகையை பத்தி கூட பேசுறார்.
ம்.
ஏன்னா அவர் அப்போஸ்தலர்.
ஓகே. நிறைய ஃபாஸ்டிங் போடுறீங்க. உங்கள பார்க்கும்போது நிறைய ஃபாஸ்டிங் அப்படி அது ஃபாஸ்டிங்ல ஒரு இது இருக்கு.
கண்டிப்பா ஒரு வல்லமை வெளிப்படும்.
இல்ல ஒரு ஃபாஸ்டிங் போறத ஒரு டான்ஸ் பண்ணா நல்லா ஆயிடும் அப்படிலாம் டாக்டரிங்ல
<laughs> ஃபாஸ்டிங் போட்டா
ஃபாஸ்டிங்கோட ஒரு டான்ஸ் போட்டீங்கன்னா நல்லா ஒரு பிளெஸ்ஸிங் வரும், அனாயிண்டிங் வரும் அப்படின்னு சொல்ல சொல்லப்படுதுல டாக்டரிங்ஸ்லாம் சொல்றாங்க.
சொல்றாரு. சொன் நான் கூட கே பார்த்தேன். அது ஏதோ ஒரு சந்தர்ப்பம்னு சொல்லி சொன்னாருன்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ அதெல்லாம் நீங்க
நாங்கெல்லாம் சர்ச்சிலெல்லாம் அந்த அந்த டைம் வந்துச்சுன்னா ஆண்டவருடைய பிரசன்னம் இன்ஸ்பைரேஷன் பண்ணிட்டுனா நாங்கெல்லாம் நடனம் ஆடுவோம், பயங்கரமாக ஆடுவோம், ஆடுவோம்.
ஓகே ஓகே ஓ டான்ஸ் நம்ம ஆடுறோம் இல்லையா? ஓகே, ஆடுறோம் ப்ளஸ் ஃபாஸ்டிங்கும் நம்ம பண்ணிக்கிறோம்.
அதுக்கெல்லாம் நிறையா நிறையா கிரிட்டிசைஸ்லாம் வந்திருக்குது.
ஓ இந்த டான்ஸ் ஆடுறதுக்கு.
கிரிட்டிசைஸ். ஆமாம். ஆனால் அந்த நேரம் அந்த ஆவியானவர் அந்த இன்ஸ்பிரேஷன் கொடுப்பார்.
பட் உங்களை பார்க்கும்போது நிறைய நீங்கள் அந்த ரொம்ப ஒரு அனாயிண்டிங், அதாவது நான் சொல்றது நீங்கள் ஃபாஸ்டிங் இருக்கிறீங்க, ப்ரேயர் பண்ணுறீங்க, அதிகமாக வரங்களை குறித்து அதிகம் பேசுகிறீங்க. பட் இப்போ உள்ள மாடர்ன் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி டான்ஸ் ஆடிக்கிறோம்.
ஆமாம், நாங்களாம் நல்லா நாட்டியம் ஆடி ஆண்டவருக்கு. ஏன்னா பைபிள் இருக்குல்ல,
இது ஏன் அதை உள்ள அப்படி கொண்டு வரீங்களா? இல்லை கேட்குறேன், அது கேட்குறேன். இப்போ உள்ள அந்த ட்ரெண்டு ட்ரெண்ட் உள்ளதெல்லாம் உள்ள கொண்டு வரீங்களா? இல்லை நீங்கள்
ரெண்டுன்னு இல்லை பிரதர்.
சரி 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 சரி
பைபிளில் வேதத்தில் ஆரம்பத்துலேருந்தே நாட்டியம் இருக்குதுல்ல, டான்ஸ்னது இருக்குது.
ஓகே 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 ஓகே
எனக்கெல்லாம் நான் கேத்தலிக்ஸ்லாம் வந்தாள், எனக்கெல்லாம் இது முன்னாடிலாம் பிடிக்கவே பிடிக்காது.
சரி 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 சரி.
நான்லாம் கேலி பண்ணியிருக்கிறேன், ரொம்ப கேலி பண்ணி ஃபாதரே கேலி பண்ணியிருக்கிறேன்.
ஆ டான்ஸ் ஆ ஆ
நான் ஃபாதர் முன்னாடிலாம் ஒரு ஒரு மாதிரி ஜாய்ஃபுல்லாக இது பண்ணுவார்.
சரி சரி சரி.
அப்போல்லாம் கேலி பண்ணியிருக்கிறேன்.
ஆ ம்
ஆனால் ஆவியானவர் எனக்குள்ளே வந்த பிறகு அவரே கையை எப்படி நான் டான்ஸ் ஆடுறத சொல்லி கொடுக்குறார்.
ம் ஓகே.
இப்படி இப்படி பண்ணு, அப்படி பண்ணு, அந்த உள்ளுக்குள்ள இன்ஸ்பிரேஷன் வரும்.
ஆ
அந்த மாதிரி தான் காலை உயர்த்துறது, கையை உயர்த்துறது. என்னுடைய ஒர்ஷிப்லாம் இந்த மாதிரி ஒரு செலப்ரேஷன் டான்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும்.
ம்
அதே ஆவியானவர் சொல்லி கொடுத்த டான்ஸ்ன்னு சொல்லுவேன் நான்.
ஓகே. பட் இன்னைக்கு கூட நீங்கள் ஃபாஸ்டிங் போடுறீங்க, நிறைய நாட்கள் ஃபாஸ்டிங் போடுறீங்க. அது ஃபாஸ்டிங் கூட டான்ஸு ஒரு பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறதுனா உங்களுக்கு பெரிய
இல்லை இல்லை, அப்படி அப்படி சொல்ல முடியாது. அது உபவாச ஜபமானது ஒரு தனி, பர்சனல் ப்ரேயர்னது ஒரு தனி, அதுக்கப்புறமா சபையில் எல்லாரும் சேர்ந்து ஊக்கமத்தை பண்ணுற அது ஒரு தனி. அதே நேரத்தில் ஆராதனை பண்ணும்போது நிச்சயமாக அற்புதம் நடக்கும். நீங்கள் எப்பயாவது தமிழ் மக்களுக்காக ஒரு முறை நீங்கள் எங்களோட மீட்டிங் வந்து பாருங்க.
ம்
ஆராதனை பண்ண ஆரம்பித்த உடனே அற்புதம் நடக்கும்.
ம் அதான் பார்த்தோம். நாங்க சர்வீஸ் கூட அட்டெண்ட் பண்ணோம்.
ஓ!
நிறைய Miracle.
ஆமா. Celebration even sometime celebration பண்ணும்போதெல்லாம் பிசாசுலாம் அலறி ஓடும்.
ம்.
எங்களுக்கு இந்த ஆராதனை பிடிக்கவே இல்லை அப்படி சொல்லி சத்தம் போட்டு ஓடுறதை நான் பார்த்தேன்.
ம். ம்.
ஜஸ்ட் சும்மா ஆராதனை ஸ்டார்ட் பண்ணும்போது.
ம்.
ஸோ ஆராதனைலாம் நிறையா இருக்குது, அம்சம் இருக்குது. முதல்ல ஒன்று என்னடான்னா, தேவனே சந்தோஷமாக களிகூர்றது, செலப்ரேஷன்.
ம். ஓகே. அதே மாதிரி நிறைய இன்னைக்கு லைஃப் ஸ்டைல் பத்தி நிறைய பேசுறாங்க. டாக்டரின் ப்ராஸ்பரிட்டி லைஃப் ஸ்டைல் பத்தி பேசுறாங்க. நீங்க இந்த இப்போ இந்த உலகத்துல ஒரு பங்களால வாழுங்க, பெரிய லக்ஸரி கார், இந்த மாதிரிலாம் நிறைய ஒரு பாசிட்டிவான மோட்டிவான வேல ப்ரீச் பண்றாங்க. அதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
தேவனு பிள்ளை தேவனுடைய பிள்ளைகள் நல்லா இருக்கணும்.
ம், ம்.
தேவைக்கு அதிகமாக செலவு பண்ணக்கூடாது.
ஆ.
அது ஊழியக்காரனாக இருந்தாலும், ஒரு ஒரு ஆர்டினரி விசுவாசியாக இருந்தாலும், நம்மளுடைய தேவைகளை ஏதோ செலவு பண்ணலாம். நான் ஒரு விஷயம் பார்த்தேன்.
ம்.
டிஜிஎஸ் தினகரன் அவர்கள் கார் ஆக்சிடென்ட் ஆச்சு பார்த்தீங்களா?
ஆமாம்.
அதுக்கு ஆண்டவர் சொன்னார், நம்ம செகண்ட் ஹேண்ட் கார் எடுக்காத அப்படின்னு சொன்னார்.
ம். ஆ, ஒரு லக்ஸரி காரை வாங்க சார்.
ஆ ஆனால் அவர் போய் இல்லை, அந்த காசு இருந்தால் நான் ஏதாவது ஒரு சுவிசேஷ கூட்டம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி செகண்ட் ஹேண்ட் கார் வாங்கினார்.
ம். ம். ம்.
அதனால என்னாச்சு, ஒரு பெரிய ஆக்சிடென்ட், மகளை இழக்க வேண்டியதாச்சு. அதுக்கப்புறமா எத்தனை பேர் அவரை தூஷ தூஷணை பண்ணாங்க. இது கர்த்தருக்கு மகிமை இல்லையே.
ம்.
அதனால ஒரு நல்ல கார் வச்சுக்கிறது, போகிறதுக்கு வர்றதுக்கு கார் வச்சுக்கிறது தப்பே இல்லை.
ம்.
அதே மாதிரி தங்குறதுக்கு ஒரு நாங்கள் வாடகை வீட்டில் இருந்து நாங்கள் நான் நாங்கள் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம், ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
ம்.
அட்ரஸ் அடிக்கடி மாற்ற வேண்டியது.
ம்.
அதுக்கப்புறமா அவங்க சத்தம் போட்டு ஜெபம் பண்ணா பக்கத்து வீட்டுக்காரங்களை சண்டைக்கு ஓனர்கிட்ட சொல்ல வேண்டியது, நிறைய போகிறாங்க வர்றாங்க அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் ரொம்ப இது பண்ணோம்.
ஓ! அந்த மாதிரிலாம். ஆ, ஆ. ஆ, ஆ. ம். ம். ஆ.
ஆரம்பத்தில் நானே நான் கூட இப்படித்தான் நினச்சேன்.
ம்.
இந்த காசு இருந்தால் ஒரு மீட்டிங் வச்சா, ஒரு சுவிசேஷ மீட்டிங் வச்சா நமக்கு ஒரு ப ஒரு நூறு பேர் ரட்சிக்கப்படுவாங்க, பரலோகத்தில் நமக்கு ஆண்டவர் ப இது கொடுப்பாரு, பலன் கொடுப்பாரு அப்படிலாம் நினச்ச நாட்கள் உண்டு.
ம். ம். ம்.
ஆனால் அதுக்கப்புறமா நாங்கள் இந்த மாதிரி டிஸ்டர்ப் ஆகிட்டோம், ஆவிக்குரிய வாழ்க்கையில் டிஸ்டர்ப் ஆகிட்டோம்.
ம்.
அதனால ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் இந்த இடத்த கொடுத்தார். அது கூட அற்புதமாக கொடுத்தாரு.
ஆமாமா. ம்.
இது மேலே ரெண்டு ரூம் தான் கட்டினோம். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு அடிக்கடி ஊழியக்காரங்க வந்துக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூல்ஸ்க்கு, பைபிள் ஸ்கூலுக்கு வந்துக்கிட்டே போயிட்டே இருப்பாங்க.
ம். ஓகே.
இப்போ கூட இருக்காங்க பார்த்தீங்களா ஊழியக்காரங்க.
ஆமா, ஆமா. பார்த்தேன்.
அவங்கள போய் ஹோட்டலில் வச்சா அவங்களுக்கு சரியான சாப்பாடுல, ஹோட்டலும் போகும்போது அது எல்லாருக்குமே சூட் ஆகுது.
ம். ம்.
அவங்க ரொம்ப ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுவாங்க.
ம்.
அதனால எங்களுடைய மனைவி ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி, நான் வேணாம் வேணாம்னு சொன்னால் கூட ஃபோர்ஸ் பண்ணி அந்த வீட்டை ஒரு வீட்டை கட்டுச்சு.
ம்.
அது ஊழியக்காரர்களுக்காகவே வச்சுருக்கிறோம்.
Okay, okay, okay.
ஆனால் நான் நிறைய விஷயத்தில் I like simplicity.
ம். அதான் உங்கள பார்த்தாலே தெரியும்.
நான் எப்பொழுதும் சிம்பிளாக தான் இருக்க விரும்புவேன். எல்லாத்தையும் எனக்கு எ- எந்த யாரா எந்த வேலைகளுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னா நிறையா பண்ணுவேன். ஊழியக்காரர் கொடுக்கணும்னா கணக்கே பார்க்க மாட்டேன்.
ம்.
ஆனால் என்னுடைய விஷயத்துக்கு வரும்போது நான் ரொம்ப யோசனை பண்ணுவேன். அதே எங்கள் வீட்டில் திட்டுவாங்க,
ம். <laughs>
ட்ரெயினில் எதுக்கு போகிறீங்க, ஃப்ளைட்டில் போகலாமே அப்படின்னா நான் யோசனை பண்ணுவேன்.
ஆ, ஆ.
இந்த ஃப்ளைட் எதுக்கு, இந்த நேரம் அந்த நேரம் ஒன்றாவது, ட்ரெயினில் போகலாம், அது ஆண்டவருடைய காசு அப்படின்னு சொல்லி யோசனை.
அ. அ. சரி, சரி. ஓகே. ஓகே. அது நீங்க அந்த மாரி ஒரு சிம்பிளிசிட்டி தேவைக்கு கரெக்ட்டா பயன்படுத்துறீங்க. நான் கேட்கறது அந்த செழிப்ப பத்தி போதிக்கிறோம் போதிக்கப்படும்போது, கேட்கக்கூடிய விசுவாசிகள் ஸோ லைஃப் ஸ்டைல பத்தி அதிகம் கேட்கறதுனால, ஆ ஸோ வரங்கள பத்திலாம் நீங்க அதிகம் பேசப்படுறதில்ல. நிறைய இத பத்தி இன்னைக்கு உலகத்து காரியங்கள் தான் பேசப்படுது. அந்த மாரிலாம் இன்னைக்கு நிறைய மாறிடுச்சுன்றாங்க. நீங்க அத எப்படி பார்க்குறீங்க? நிறைய வரங்கள பேசுறவங்களே ரொம்ப குறைஞ்சுட்டாங்க. ஆவிக்குரிய வரங்கள பேசுறவங்கள இன்னைக்கு ஃபுல்லா இந்த லைஃப் ஸ்டைல் பத்தி பேசுறவங்க தான் நிறைய அதிகமாயிடுச்சு அப்படிங்கிற மாரி.
இல்லை, மக்கள் அதே விரும்புகிறாங்க.
ம்.
மக்கள் தேவைக்கு ஏற்றா போல பேசுகிறாங்க.
ம்.
மக்களை எப்படியாவது பிடிச்சி வச்சிருக்கணும், அவங்கள இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இந்த ட்ரெண்டுக்கு இது போல் பேசுகிறாங்க.
ம். ம். ஸோ அது ஒரு ஆரோக்கியமான விஷயமா நீங்க பார்க்குறீங்களா?
அது ஆரோக்கியமா அனாரோக்கியமா தெரிய மாட்டேங்குது.
<laughs> ஏன்னா நீங்க நிறைய வரங்கள பத்தி பேசக்கூடிய ஒருத்தர், பவர் மினிஸ்ட்ரி நடத்துறீங்க. அதுக்காக கேட்கிறேன். என்ன எவ்வளோ நீடடா இருக்குன்னு கேட்கிறேன். இன்னைக்கு எவ்வளோ விஷயங்கள் சொல்ல வேண்டியது இருக்கு நீங்க.
இல்லை, ப்ராஸ்பரிட்டி கூட வேணும்.
ம்.
எங்கள் சர்ச்சிலெல்லாம் ப்ராஸ்பரிட்டி பற்றிலாம் பேசுவேன் நான்.
Okay, okay.
நான் எல்லா நேரத்திலும் இல்லை, ஆண்டவர் பேச சொல்லும்போது அது ஒரு முறை பேசி நிறைய பேர் எங்களுடைய சபைக்கு வந்தவங்க நிறைய பேர் ரொம்ப ஏழை.
ம். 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 ம்.
ஆனால் அவங்கள எல்லாரும் இன்னைக்கு ஆண்டவர் ஆசீர்வதிச்சு பணக்காரா வச்சிருக்காரு. ஒருத்தர் வண்டியில் வாழைப்பழம் விற்பார் ஸ்ட்ரீட்டில்.
ம். ம்.
அவர் ஒரு நாள் நாங்கள், அவர் ஆக்சுவலி சர்ச்சுக்கு வர்ற ஆள் இல்லை, அவர் புறஜாதியார். நான் என் மனைவி சர்ச்சு முடிச்சுட்டு போகும்போது வாழைப்பழம் வாங்குறதுக்காக போய் அங்கே நின்று நாங்கள் ஏதோ பேசிட்டு பார்த்து நீங்கள் யாருன்னு கேட்டாங்க, பாஸ்டர்ன்னு சொன்னோம்.
ம்.
அதுக்கப்புறம் அவர் ரெண்டு வார்த்தை எக்ஸ்ட்ரா பேசினார். பாஸ்டர்லாம் கிறிஸ்டின்ஸ் கிறிஸ்டின்ஸ்லாம் இப்படித்தான் அப்படித்தான்.
ம்.
அதுக்கப்புறமா எங்களுடைய ஒய்ஃபு சுவிசேஷம் சொல்லிச்சு, நீ எங்கள் சர்ச்சுக்கு வந்து பாருன்னு சொல்லி.
ம். ம்.
அப்படி சர்ச்சுக்கு வந்துட்டார்.
ம்.
ஒரு நாள் ஒரு சர்ச்சுக்கு ரெகுலராக வந்துட்டார். அதுக்கப்புறமா ஆசீர்வதிக்கப்பட்டார். ஒரு நாள் ஒரு ஒன்றரை வருஷத்துக்குள்ள நான் வீடு கட்டியிருக்கேன், எனக்கு வந்து டெடிகேட் பண்ணுங்கன்னு சொன்னார்.
ம். ஆ.
உனக்கு எங்கே வீடுப்பா, ஏதாவது கவர்மெண்ட் ஸ்கீமில் வீடு வந்துச்சுன்னா.
சரி, சரி.
இல்லை, நான் தான் கட்டினேன், எனக்கு சொந்த வீடு.
ஆ.
பார்த்தா பெரிய வீடு கட்டார்.
ஆ.
வாழைப்பழம் இப்போ கூட வாழைப்பழம் தான் விற்கிறாரு.
ஓ! அந்த வியாபாரம் பண்ணி
இந்த ப்ராஸ்பரிட்டி டீச்சிங் அவங்களை பிளஸ் பண்ணுச்சு,
ஆ. Okay, okay, okay.
அவங்களை பிளஸ் பண்ணுச்சு.
ம்.
அதே நேரத்தில் அது ஒன்னே பிடிச்சிட்டு இதுதான் லைஃபுன்னு சொல்றது தப்பு.
ம்.
மக்கள் இடறி விழுந்துருவாங்க.
ஓகே.
அதோட சேர்த்து மீதி பரிசுத்தாவின் வரங்கள் இருக்குது, அபிஷேகம் இருக்குது, வாழ்க்கை ஆவிக்குரிய வாழ்க்கை இருக்குது, கேரக்டர் இருக்குது, சாட்சி ஜீவிதம் இருக்குது.
ம். ம். ம்.
இது எல்லாத்தையும் தனது ஊழியம் இருக்குது. ஒவ்வொரு விசுவாசி என்னுடைய தரிசனம் என்னடான்னா ஒவ்வொரு விசுவாசி ஊழியம் பண்ணணும்.
ம்.
மேய்ப்பருடைய வேலை சாப்பாடு போடுற வேலை.
ஆமா.
ஆனா அந்த பிள்ளைகளை பெற வேலை யார் பிள்ளைன்னா, ஆடுக தான் பிள்ளைகளை பெறணும், நாங்க இல்லை அப்படிங்கிற டீச்சிங்கை எங்கள் சர்ச்சில் சொல்லிடுறேன்.
ம். ம். இல்ல அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அடுத்த டாக்டர் வந்து சாவாமை பத்திலாம் பேசுறாங்க.
ஆ
<laughs> தங்களுக்கு வந்து மரணமே நம்ம விரும்பினாதான் மரணம் வரும். மரணத்தையும் நம்ம ஜெயிக்க முடியும். சரீர மரணத்தோட நம்ம மூவ் பண்ணலாம். அப்படிங்கிற பத்திலாம் சாவாமையில பேசுறாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பிரதர், ஆக்சுவலி நான் சாக மாட்டோம்,
ஓகே.
சாக மாட்டேன்.
சாக மாட்டோம்னு ஆவிக்குரிய சொல்லி சரீரமா.
இல்லை, நான் சொல்கிற ஒரு வார்த்தை, ஒரு டூ மினிட்ஸ் டைம் கொடுங்க.
ம். சரி.
நம்ம சாக மாட்டோம்.
ஓகே.
ஏன்னா ஆண்டவர் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, என்னை விசுவசிக்கிறவன்
ம். ம்.
மரித்தாலும் பிழைப்பான்.
பிழைப்பான். ம்.
அது ஒன்று. ஒருவேளை பிழைத்தாலும் அவன் மரிக்க மாட்டான். ரெண்டும் சொல்றாரு.
ம்.
அதே வசனத்துல யோவான் எழுதின சுவிசேஷத்துல சொல்றாரு.
ம். ம்.
என்னடானா, நம்ம இந்த பூமியில இருக்கிற வரைக்கும் நல்ல ஆரோக்கியத்தோடு பூர்ண வயசோடு இது வாழ்வோம்.
ம். ம்.
ஏன்னா நமக்குள்ள இயேசு இருக்கிறார். ஒருவேளை இந்த மரணம் மக்கள் இந்த உலகத்தாருடைய வார்த்தையில அது மரணம். ஆனா என்னோட ஆண்டவருடைய வார்த்தையில அது நித்திரை,
ம்.
நித்திரை. ஸோ கண்ணு மூடி கண் கண்ணை திறக்கிறதுக்குள்ள நான் பரலோகத்துல இருப்பேன்.
ம்.
அது மரணம் எப்படி ஆகும்?
இல்ல, சாவாமையினுடைய கான்செப்டே சரீர மரணமே நமக்கு கிடையாது. நம்ம நினைச்சா அதை முறியடிக்கலாம்.
இல்லை,
அப்படிங்கிறத நீங்க ஏத்துக்கிறீங்களா? இல்ல இந்த இந்த மரணம் நித்திரையை எல்லாருமே ஏத்துக்கிறாங்க. சரீர மரணமே நம்ம வந்து ஜெயிக்கலாம். நம்ம நினைக்க இரு விரும்புற வரைக்கும் நம்ம வாழலாம். முந்நூறு வருஷம் கூட வாழலாம் ஒரு மனுஷன்.
ஆண்டவர் நம்முடைய இருதயத்தின் வாஞ்சை நிறைவேற்றார்ல.
ம்.
அதனால நம்ம நான் பைபிள்ல சொல்லுது, ஜீவமும் மரணம் உன் வாயில இருக்குது.
ம்.
நம்ம ஜீவனை பத்தி பேசிட்டே இருந்தா நமக்கு ஆண்டவர் ஆய வயசு ஆயுசை கூட்டிக்கிட்டு தான் போவார். நம்ம விருப்பத்தின்படி தான் ஆயுசை கூட்டுவார். ஒருத்தருக்கு மரண ஆசை வந்துருச்சுன்னா கண்டிப்பா அவன் செ- அவன் செத்துருவான்.
இல்ல, இந்த டாக்டரினை பேசினவரே அறுபத்தஞ்சு வயசுல இறந்துட்டாரு. அவரே சரீர மரணம் அடைஞ்சிட்டாரு. இப்ப திருப்பி அதை கொண்டு வந்து புதுசா கொண்டு உள்ள திணிக்கிறாங்க.
இல்லை, அது எப்படியா அது சரீரத்துக்கு மரணம் இல்லைங்கிற இடம் அந்த இதை அது எப்படி ஏத்துக்கிறேன்னு எனக்கு தெரியல.
ஓகே. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய டெத்து எல்லாம் ரைஸ் பண்ணியிருக்கீங்க. நீங்க சொன்னீங்க ஹாஸ்பிட்டலில் ஒரு அம்மா டெத்து.
ஆமாம் ஆமாம். அதுக்கப்புறம் இங்கே கூட மினிஸ்ட்ரியில் கூட ரெண்டு மூணு காரியம் நடந்திருக்குது.
ம். ஸோ இறந்தவங்களே நீங்க
ஆமாம், நடந்திருக்குது.
உயிரோட எழுப்பியிருக்கீங்க.
ஆமாம், டாக்டரை கன்ஃபார்ம் பண்ண கேஸே நடந்திருக்குது.
ம். ம்.
எங்கள்கிட்ட சாட்சி இருக்குது.
இப்ப நம்ம இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா, நல்ல டெத் ஆகி இருக்கிறவங்கள, இப்போ ஒரு பாடியை வச்சிருக்கிறாங்க. அவங்கள வந்து உயிரோட எழுப்புறது பா அப்படிங்கிறத பாக் இன்னைக்கு கூட பார்க்க முடியல.
அதுக்கு ஒன்றும்
அதாவது மரணத்துக்கு கிட்ட போறவங்களும் இப்ப பிழைச்சு வர்றாங்க.
ஆமாம்
ஆனா மரிச்சு ஒரு பாடி வச்சிருக்கிறவங்கள வந்து நம்ம உயிர்ப்பிக்க முடியல அப்படிங்கிறதுலாம் சொல்லப்படுது. சில சுமித் விக்கில்ஸ்வொர்த் போன்ற ஆளுகள்லாம் ஒரு எழுப்பியிருக்காங்க.
எழுப்பியிருக்காங்க இருபத்தி மூணு பேர்.
பட் இன்னைக்கு நம்மளால உங்களுடைய Eden T V Bible review சேனலில் உங்களுடைய சாட்சிகளும் உங்களுடைய ஊழிய அனுபவங்களும் வர விரும்புனீங்க அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
அதுக்கு ரெண்டு காரணம்.
Eight four two eight one nine six two three eight. நீங்கள் ஊழியராக இருக்கலாம், விசுவாசிகளாக இருக்கலாம், நிச்சயமாக உங்களுடைய அனுபவங்களை ஷேர் பண்ணுங்கள். இது பலருக்கும் விசுவாசத்தையும் பக்தி விருத்தியும் தூண்டும்ங்கிறது எந்த சந்தேகம் கிடையாது.